இந்தியா முழுவதும் கருப்பு ஆயில் தார் திருடி விற்ற கலப்பட வியாபாரிகள் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியான எட்வின் காமராஜ், ஜெய்சிங், மாணிக்கம், ஞானப்பிரகாசம். இந்தியா முழுவதும் கருப்பு ஆயில் தார் திருடி கலப்படம் செய்து விற்று கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வெள்ளி விழா காணும் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பெத்த பொத்தக்காலன்விளை கிராமத்தைச் சேர்ந்த விஜய் அந்தோணி மகன் எட்வின் காமராஜ் கருப்பு ஆயிலை திருடி பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்தவுடன் திருட்டு தொழிலை தனது வேலையாள் ஜெய்சிங்கிடம் ஒப்படைத்துவிட்டு தற்பொழுது தொழிலதிபராகவும் சமூக சேவகராகவும் வலம் வரும் எட்வின் காமராஜ் காமராஜின் திருட்டு தொழிலை தொடர்ந்து சாமர்த்தியமாக நடத்தி வரும் ஜெய்சிங் ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் அதிபதியானது எப்படி என இவர்கள் குறித்து விசாரித்த பொழுது தூத்துக்குடி மாவட்டம் திசையன்விளை அருகே தோப்புவிளை என்ற கிராமத்தில் ஜெகதீசன் மகன் ஜெய்சிங் வறுமை காரணமாக சென்னையில் எட்வின் காமராஜ் என்பவரின் கருப்பு ஆயில் திருடும் குடோனில் எடுபுடி வேலைக்காக சேர்ந்தார். தனது அபார திருட்டு மூளையால் தனியாக குடோன் அமைத்து திருட்டு தொழிலை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். சுமார் பல ஆயிரம் கோடிக்கு மேல் சம்பாதித்த தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பொத்தக்காலன்விளையை சேர்ந்த விஜய் அந்தோணி மகன் எட்வின் காமராஜ் கோவா, தெலுங்கானா மற்றும் மங்களூரில் மிகப்பெரிய சர்வதேச இறக்குமதி ஆயில் குடோன் வைத்துள்ளார். பல்வேறு தொழில் நிறுவனம் நடத்துகிறார். தற்பொழுது உள்ள தனது வளர்ச்சி காரணமாக திருட்டு தொழிலில் இருந்து முழுவதுமாகவே வெளியே வந்தது வந்தது போல் காட்டிக்கொண்டு தொடர்ந்து தனது கலப்பட திருட்டு தொழிலுக்கு ஜெய்சிங் தலைமையில் சென்னை பகுதிக்கு சாத்தான்குளம் தவசியபுரம் வீரபாண்டியனின் மகன் மாணிக்கம் என்பவர் மூலமாகவும் புறநகர் தமிழகத்தில் கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், விருதாச்சலம் பகுதிக்கு முன்னாள் அமைச்சர் சண்முகநாதனின் வலதுகரம் என்று கூறிக்கொண்டு பல பேரிடம் பல கோடி ஏமாற்றிய சீட்டிங் செய்த அதிமுகவின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் தற்பொழுது கோவை மலுமிச்சம்பட்டி ராஜ கணபதி நகரில் இருக்கும் மிரிய மிக்கேல் மரிய மிக்கேல் மகன் ஞானப்பிரகாசம் மேற்பார்வையில் கருப்பு ஆயில் மற்றும் தார் திருடப்பட்டு கலப்படம் செய்து விற்கப்பட்டு வருகிறது. இந்த திருட்டு கும்பலிடம் இருந்து திருடப்பட்ட கருப்பு ஆயில் மற்றும் தார் கொள்முதல் செய்வதை தொழிலதிபர் சமூக ஆர்வலர் என்ற பெயரில் நடமாடும் எட்வின் காமராஜின் முக்கிய வேலையாளரும் சர்வதேச நாடுகளில் இருந்து கப்பலில் ஆயில் இறக்குமதி தொழில் செய்வதாக பெயரளவில் ஆவணங்கள் வைத்துக்கொண்டு திருடும் ஆயிலை கலப்படம் செய்து விற்று வருகிறார் எட்வின் காமராஜ். அரசு மற்றும் பெரிய தனியார் தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்படும் பாய்லர் ஆயிலை கொண்டு செல்லும் டேங்கர் லாரி டிரைவர்களுக்கு பணத்தாசை காட்டி சொற்ப பணம் கொடுத்துவிட்டு திருவள்ளூர் மாவட்ட கும்மனூரில் உள்ள இரண்டு ஆயில் குடோனிலும் விருதாச்சலம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் எதிரில் உள்ளே குடோனிலும் டேங்கர் லாரியிலிருந்து கருப்பு ஆயிலை திருடிவிட்டு கலப்பட ஆயில், சோப்பு ஆயில் கலப்படம் செய்து அனுப்பிவிடுவார்கள். தார் கொண்டு செல்லும் லாரியில் தார்களை திருடிவிட்டு அதற்கு பதில் தண்ணீர் கலந்துவிட்டு விடுவார்கள். இந்த திருட்டு தொழிலின் மூலம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பல்லாயிரம் கோடிக்கு மேல் சொத்து குவித்துள்ளார்கள். எட்வின் காமராஜ் தலைமையிலான ஜெய்சிங், மாணிக்கம், ஞானப்பிரகாசம் இவர்களின் திருட்டு குறித்து புகார் செய்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் பெரும் தொகையை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு சோதனைக்கு செல்லும் முன்பு தகவல் தெரிவித்து சோதனை என்ற பெயரில் எதுவும் கிடைக்கவில்லை, குடோன் முறைப்படி நடந்து கொண்டிருப்பதாக சர்டிபிகேட் கொடுத்து விடுவார்கள்.
ஒரு சில நேர்மையான அதிகாரிகள் பதிவு செய்த வழக்குகளை கொண்டே இவர்களை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யலாம். இவர்களின் வழக்கு பதிவேடு வரலாற்றில் அவ்வளவு வழக்குகள் உள்ளது. அரசு தொழிற்சாலைக்கும் தனியார் தொழிற்சாலைக்கும் டேங்கர் லாரியில் கொண்டு செல்லும் மூலப்பொருட்களை வழியில் திருடும் திருட்டு வழக்கு பல இருந்தும் தொடர்ந்து திருட்டு தொழிலை செய்யும் இவர்களை காவல்துறையினர் கண்காணிக்காமல் விட்டது எப்படி? காவல்துறையினர் முதல் அரசு அதிகாரிகள் என அனைத்து துறைக்கும் மாமூல் முறையாக கொடுப்பதாலும் அனைவரும் இவர்களுக்கு சாதகமாகவே செயல்படுகிறார்கள். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியில் உள்ள அரசியல்வாதிகளிடம் நெருக்கத்தை காட்டிக்கொண்டு தான் அவர்கள் உறவினர் மற்றும் நண்பர் என்று கூறிக்கொண்டு நேர்மையான அதிகாரிகளை மிரட்டுவது போல் சில நேரங்களில் நடப்பது உண்டு. இந்த கலப்பட திருட்டு தொழில் திருட்டு பூனைக்கு மணி கட்டுவது யார்? திருட்டு தொழிலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்பொழுது? எந்தவித முதலும் இன்றி கருப்பு ஆயில் தார் திருடி பல கோடி சம்பாதித்த எட்வின் காமராஜ், ஜெய்சிங், மாணிக்கம் மற்றும் ஞானப்பிரகாசம் மீதும் பல்வேறு நிலுவை வழக்குகளை ஆர ஆராய்ந்து திருடி சேர்த்த சொத்தை அரசு பறிமுதல் செய்ய வேண்டும் என்பதை தொழில் நிறுவனம் நடத்தும் தொழில் அதி அதிபர்களின் வேண்டுகோளாக உள்ளது. தொடர்ந்து பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே தேசிய நெடுஞ்சாலை வழிகளிலே டேங்கர் லாரியில் கொண்டு செல்லப்படும் மூலப்பொருட்களை சீல் மற்றும் பூட்டுகளை நவீன யுத்திகள் கொண்டு உடைத்து திருட்டு தொழில் செய்து வருகிறார்கள். திருடிய அடையாளம் தெரியாமல் இருக்க திருடி அளவு கலப்படம் செய்து அதே போல் சீல் வைப்பதில் இவர்களிடம் கெட்டிக்காரர்கள். ஆயில், கெமிக்கல், பெட்ரோல், டீசல், கச்சா எண்ணெய், கருப்பு ஆயில், தார் திருடிவிட்டு தரமற்ற கலப்படம் செய்து திருடிய பொருட்களில் விற்று பல்லாயிரம் கோடி சம்பாதித்து தொடர் திருட்டில் ஈடுபட்டாலும் மட்டும் பொழுது மாட்டும் பொழுது டிரைவர்களை மட்டும் வழியிலே சேர்ப்பதும் வழக்கிலே சேர்ப்பது இவர்கள் தப்பித்துக் கொள்வது இயல்பு. காரணம் பணம். இவர்களை இரும்பு கரம் கொண்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் திருட்டு விரிவடைந்து அனைத்திலும் கலப்படம் ஆகிவிடும்.